Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய உறவானாய் சகாயனே, அத்தியாயம் 21. வந்தவாசிதான் சகாதேவனின் பூர்வீகம். அப்பா சந்திரமோகன், அம்மா அகல்யா. சந்திரமோகன் ஈபியில் ஒயர்மேனாக பணியாற்றி கொண்டிருந்தார். லோவர் மிடில் கிளாஸ் என்ற அளவில்தான் அவர்களின் குடும்பம் இருந்தது. பெரியவர்கள் பார்த்து செய்து வைத்த திருமணம்தான். திருமணமாகி சகா பிறந்து 2 வருடங்கள் வரை நன்றாகத்தான் இருந்தான் சந்திரமோகன். அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. குடிப்பழக்கம். முதலில் அகல்யாவிற்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக குடித்துவிட்டு வந்தான். பிறகு அவளுக்கு தெரிந்தே அவளை கெஞ்சி கூத்தாடி சமாதானம் செய்து குடித்துவிட்டு வந்தான். குடித்துவிட்டு வந்தால் அவள் அருகில் கூட செல்லாமல் திண்ணையிலேயே படுத்து உறங்கிவிடுபவன் சில நாட்களில் அவள் பேச்சை மீறி வீட்டிற்குள் வர ஆரம்பித்தான். அதன் பிறகு வீட்டிலேயே வைத்து குடிக்க ஆரம்பித்தான். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் சில வருடங்களில் வீட்டில் இருக்கும் பணத்தை திருடி கொண்டு போய் குடிக்க ஆரம்பித்தான். அகல்யா கேட்டதற்கு தான் சம்பாதித்த பணம் தனக்கு செலவு செய்ய உரிமை இல்லையா என்று அவளிடம் சண்டைக்கு நின்றான். இனியதாக தொடங்கிய இல்வாழ்வு மெல்ல நரகமாக மாறத் தொடங்கியிருந்தது அவளுக்கு. 10 வயது சகாவை நல்ல பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்க வருமானம் போதவில்லை. அதனால் தனக்கு தெரிந்த டைலரிங் செய்ய ஆரம்பித்தாள் அகல்யா. அதற்காக ஊரில் பெரிய ஜவுளிக்கடை வைத்திருந்த சிவராமனை நாடினாள். தன் குடும்ப சூழ்நிலை பற்றி கூறி தனக்கு உதவுமாறு கேட்டாள். கடையில் துணி வாங்க வருபவர்களிடம் தன்னிடம் தைக்க பரிந்துரைக்குமாறு வேண்டினாள். அவரும் அவள் நிலை கண்டு பாவம் பார்த்து உதவி செய்தார். முதலில் வீட்டில் வைத்துதான் தைத்து தந்து கொண்டிருந்தாள் அகல்யா. வருபவர்கள் இதற்காக அவ்வளவு தூரம் போகணுமா என்று சலித்து கொள்ள தமிழின் அம்மா லலிதா தான் தன் கணவரிடம் ஒரு யோசனை கூறினார். கடையின் உள்ளேயே ஸ்டோர் ரூமிற்கு அருகில் மாடிப்படியின் கீழே ஒரு சிறிய இடம் உண்டு. அந்த இடத்தை அகல்யாவிற்கு ஒதுக்கி தந்தால் அவள் அங்கேயே துணிகளை வைத்து தைத்துக் கொள்வாள் என்று கூற அவருக்கும் அது சரியெனவே பட்டது. உடனே ஏற்பாடு செய்துவிட்டார். இந்த ஏற்பாடு அகல்யாவின் வருமானத்தை அதிகரித்தது. கூடவே சிவராமனின் வியாபாரத்தையும் பெருக்கியது. பள்ளி நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் அகல்யாவுடனேயே இருப்பான் சகா. அவளுக்கு சிறு சிறு வேலைகளில் உதவி புரிவான். படிக்கிற பிள்ளையை ஏன் தாயி வேலை வாங்குற என்பார் சிவராமன் வாஞ்சையாக. நான் ஸ்கூல்லையே படிச்சுட்டேன் மாமா, அதெல்லாம் நல்ல மார்க் வாங்கிடுவேன். அம்மா பாவம் தானே, அதனால தான் ஹெல்ப் பண்றேன் என்பவனை பாசமாக கொஞ்சி விட்டு செல்வார். ஏனோ அவருடைய பாசம் சகாவிற்கு நிலைக்கவில்லை. லலிதாவும் சிவராமனோடு சேர்ந்து கடையை பார்த்து கொள்வதால் சில சமயங்களில் தமிழையும் கடைக்கு அழைத்து வந்து விடுவார். வரும்பொழுது அவள் சகாவோடு விளையாடி கொண்டிருப்பாள். முதலில் அதனை கண்டு கொள்ளாத சிவராமன் சிறு பிள்ளைகள் விளையாடுகிறார்கள் என்று விட்டுவிட்டார். ஆனால் வருடங்கள் செல்ல செல்ல வயது ஏறியும் தமிழ் சகாவையே தேடி ஓடுவது அவருக்கு தவறாகப்பட்டது. போதாததற்கு கடையில் வேலை செய்யும் பெண்மணிகளும் அவள் வந்தால் என்னடி உன் சகாவை தேடி வந்தியா என்று கிண்டல் செய்ய ஆரம்பிக்க அந்த விஷயத்திற்கு முடிவு கட்ட நினைத்தார் சிவராமன்.
தமிழை கடைக்கு வர வேண்டாம் என்று நிறுத்தி வைத்தார். லலிதாவையும் தமிழ் வீட்டில் இருக்கும் நேரங்களில் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவள் பள்ளி செல்லும் நேரங்களில் மட்டும் வந்தால் போதும் என்று சொல்லிவிட அவரும் சரி என்று ஒத்துக்கொண்டார். அதன் பிறகு சகாவோடு பேசுவதை அதிகமாக விரும்பாமல் நிறுத்தி கொண்டார். அவன் மட்டும் எப்பொழுதும் போல் அவரிடம் மாமா மாமா என்று பேசிக்கொண்டுதான் இருப்பான். எப்போதும் போல் தான் வாங்கிய மதிப்பெண்களை கொண்டு வந்து அவரிடம் பெருமையாக காட்டுவான். சிறு பிள்ளையின் மனதில் கல்மிஷம் இல்லை என்று புரிந்த போதும் அவரால் அதனை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இருவரையும் பிரித்து வைத்து விட்டதாக அவர் எண்ணியிருக்க அவர் அறியாதது இருவரும் பள்ளியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஆமா, ஏன் இப்போ எல்லாம் கடைக்கு வர்றதே இல்லை? நான் பெரிய பொண்ணாயிட்டேனாம், அதனால கடைக்கு வரலாம் வர வேண்டாம்னு அப்பா சொல்லிட்டாரு. அப்போ சரி, இனிமேல் இங்கேயே நாம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். லலிதா கடைக்கு அவளை அழைத்துச் செல்லாத காரணத்தை இப்படித்தான் சொல்லியிருந்தார். அதனால் அவளும் அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தாள். தான் 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தால் தனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தர வேண்டும் என்று தன் அம்மாவிடம் கேட்டிருந்தான் சகா. அதற்காக சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தாள் அகல்யா. சகாவும் 10வதில் நல்ல மதிப்பெண் எடுத்துவிட சைக்கிள் வாங்கி தர சொல்லி நச்சரித்தான். இன்னும் கொஞ்சம் காசு சேரட்டும் கண்ணா, சேர்ந்ததும் வாங்கி கொடுத்துடுறேன் என்று அவனை சமாதானம் செய்து வைத்தாள். அதற்காக தன் அம்மாவோடு சேர்ந்து அவனும் தைக்க ஆரம்பித்தான். அப்படி சேர்த்து வைத்த பணத்தை ஒரு நாள் சந்திரமோகன் தரச் சொல்லி கேட்டு அகல்யாவை வம்பு செய்து கொண்டிருந்தான். அவள் முடியாது என்று மறுத்துவிட்டு பணத்தை மடியில் கட்டிக்கொண்டு வீட்டை விட்டு கடைக்கு வந்துவிட்டாள். அதில் கோபம் கொண்டவன் எங்கேயோ கடன் வாங்கி குடித்துவிட்டு சிவராமனின் கடையின் முன்பு கலாட்டா செய்ய தொடங்கினான். அவனை அதட்டியும் மிரட்டியும் பேசி அனுப்பி வைக்க முயற்சித்தார் சிவராமன். ஆனால் அவரால் முடியவில்லை. அவனுடைய சத்தம் இன்னும் அதிகமாக ஆரம்பித்து விட்டது. இதனால் கடைக்கு வந்த வாடிக்கையாளர்கள் முகம் சுழிக்க ஆரம்பிக்க வேறு வழியின்றி ஆட்களை விட்டு அவனை அப்புறப்படுத்த முயன்றார். ஆனால் அவனோ அதன் பிறகு அகல்யாவையும் சிவராமனையும் சேர்த்து வைத்து பேசத் தொடங்க அதில் கோபம் கொண்டார் சிவராமன். லலிதாவும் அப்பொழுதுதான் வீட்டிலிருந்து வந்தவர். அவன் பேசியதெல்லாம் கேட்டு கோபம் கொண்டு அகல்யாவை அனுப்பி வைத்து விட்டார். அகல்யா எவ்வளவோ கெஞ்சியும் அவர் மனம் இறங்கவில்லை. உனக்கு உதவி செய்ய போய் என் புருஷன் தலை குனிஞ்சு நிக்கணுமா? அவரோட பேர் எதுக்காக கெட்டு போகணும்? நீ உன்னோட வீட்லயே வச்சு வேலை செய். வர்றவங்க கிட்ட வேணும்னா உன்னோட வீட்டில் போய் தச்சுக்க சொல்றோம். இதுக்கு மேலே இங்கிருந்து எங்களை தொந்தரவு பண்ணாத. லலிதா திட்டவட்டமாக கூறிவிட வேறு வழியின்றி அங்கே இருந்து வெளியேறிவிட்டாள் அகல்யா. பள்ளியில் இருந்து நேராக கடைக்கு வந்த சகா தன் அம்மா அங்கு இல்லை என்பதையும் இனி அங்கு வரவே மாட்டார் என்பதையும் தெரிந்து கொண்டு வாடிய முகத்தோடு வீட்டிற்கு சென்றான். வீட்டை நெருங்கும் போதே அவன் வீட்டை சுற்றி ஆட்கள் கூட்டமாக இருப்பதைக் கண்டு வேகமாக அங்கே ஓடினான். அங்கே அவன் கண்ட காட்சியில் அதிர்ந்து போய் நின்று விட்டான். சகா கண்டது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.